ஒரு ஊர்ல ஒரு ஆள் இருந்தான் அவனுக்கும் அவன் மனைவிக்கும் சண்டை இவன் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டான் நேரா தன்னுடைய நண்பன் ஒருத்தனை தேடிட்டு போனான் அந்த நண்பன் எப்படின்னா எதுக்கும் அசரமாட்டான் எப்பவும் மகிழ்ச்சியாக இருப்பான் அவன்கிட்ட போய் இவன் யோசனை கேட்டான் அது சரி நீ எப்படி எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கிற என்னால அப்படி இருக்க முடியலையே அப்படின்னு கேட்டான் என்ன நடந்தது அவன் வீட்டில் எனக்கும் என் மனைவிக்கும் தகராறு நிம்மதி இல்லை அதுதான் இங்கே வந்தேன் உங்ககிட்ட யோசனை கேட்கலாம் என்ன அப்படின்னு விவரத்தை சொன்னான் அதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா இவன் சொன்னான் இந்த பாருப்பா இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை எனக்கு ரெண்டு மனைவிகள் ரெண்டு வீடு ஒரு வீட்டில் சண்டை வந்துட்டுதுன்னா நேராக இன்னொரு வீட்டுக்கு வந்துடுவேன் இங்கே சண்டை வந்துட்டுதுன்னா நேராக அங்கே போயிடுவேன் ரெண்டு குடும்பம் இருக்கிறதுனால இப்படி ஒரு வசதி இதுதான் என்னுடைய மகிழ்ச்சியின் ரகசியம் அப்படின்னு ஓ அப்படியா விஷயம் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் உன்னுடைய யோசனைக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிவிட்டு விட்டு இவன் திரும்பி வந்துட்டான் அங்க எங்க தேடினான் ஒரு வாரத்துக்குள்ள இன்னொரு பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டான் இப்போ இவனுக்கும் ரெண்டு வீடு ஆயிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா இவன் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிட்டு வந்தானே இந்த செய்தி முதல் மனைவிக்கு தெரிஞ்சு போச்சு போனான் அது கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி விட்டு கதவை சாத்தி விட்டுது இனிமே இந்த பக்கம் வராதே எனக்கு தெரியாம எப்படி நீ இன்னொரு கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி அடிச்சு வரட்டி விட்டுது இவன் அதனால என்ன பரவாயில்லன்னு ரெண்டாவது மனைவி வீட்டுக்கு போனான் அங்கே பார்த்து நீ எனக்கு கல்யாணம் மண்டபத்து முன்னாடி ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆச்சுங்கிற விஷயத்த ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி அதுவும் கழுத்தை பிடிச்சி தள்ளி தள்ளிப்படுது இவன் வீதிக்கு வந்துட்டான் இங்கேயும் போக முடியல அங்கேயும் போக முடியல என்ன இது அவன் சொல்லிக் கொடுத்த யோசனை ஒன்றும் சரியாக வரலையே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே நடந்தான் வழியில் ஒரு பாழடைஞ்ச மண்டபம் சரி இன்னைக்கு ராத்திரி இங்கேயே படுத்துருவோம் வேற எங்கேயும் போய் படுத்துவோங்க முடியாது அதான் ரெண்டு பேரும் வரட்டி விட்டாங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த மண்டபத்தில் போய் ஒரு தூணில் ஓரமாக சாஞ்சு உக்காந்தான் அப்போ எதுக்காக இன்னொரு தூண் ஓரமாக யாரும் அசையிறது மாதிரி தெரிஞ்சுது லேசான இருட்டில் யாரை அது அப்படின்னு கிட்டே போய் பார்க்குறான் அப்புறம்தான் தெரியுது அவன் யாரும் தெரியுமா இவனுக்கு யோசனை சொன்னால்ல ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கணும் சொல்லி அவன் அங்க படுத்து கிடக்குறான் டேய் நீயா நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னா ரெண்டு வீட்லேயும் சண்டை வந்துட்டுது அதுதான் இங்கே வந்தேன் படுத்து தூங்கலாமேன்னு அப்படின்னா ரெண்டு வீடு இருக்கிறது சௌரியம்னு என்கிட்ட சொன்னியப்பா அப்படின்னா இவன் நான் அப்படி சொன்னதுக்கு ஒரு காரணம் உண்டுன்னா அவன் என்னடா காரணம்னு கேட்டான் அது வந்து வேறு ஒன்றும் இல்லை தினமும் ராத்திரி இல்லை இந்த மண்டபத்தில் தனியாக படுக்கிறதுக்கு எனக்கு பயமாக இருந்தது எனக்கு ஒரு துணை தேவைப்பட்டது அதுக்காக தான் உங்ககிட்ட அப்படி ஒரு யோசனை சொன்னேன் இப்போ நீ வந்ததுனால நான் எனக்கு துணை கிடைச்சிட்டுதான் இப்போ நம்ம ரெண்டு பேரும் துணையா இங்கே படுத்துக்கலாம் நீ அந்த தூணில் சாஞ்சிக்கோ நான் இந்த தூணில் சாஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டானோம் அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து முடிவுகள் எடுக்கிற விஷயத்தில் இந்த ஆள் மாதிரி தான் பல பேர் நடந்துக்கிறோம் அப்படிங்கிறார் அதாவது உலக புகழ்பெற்ற மனோதத்துவ மேதை எம் ஸ்காட் பெக் அப்படிங்கிறவர் அதாவது வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குறதுலேருந்து கல்யாணம் பண்றது வீடு கட்டுறது வரைக்கும் அடுத்தவங்க பேச்சை கேட்டு வீணா போறவங்க தான் அதிகம் அறிவுரை கேட்கறதுல தப்பு இல்லை ஆனால் அதுக்கப்புறம் அதை பத்தி சரியா சிந்திச்சு பார்க்கறது இல்லை அதுதான் தப்பு சில பேர் வந்து அறிவுரை சொல்றதிலேயே ரொம்ப தெளிவா இருப்பாங்க ஏன் சார் ரெண்டு சம்சாரத்தோட குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டமான்னு கேட்டாராம் ஒருத்தர் அது எனக்கு தெரியாதுங்க அப்படின்னாராம் அவர் ஏன்னு கேட்டிருக்காரு ஏன்னா எனக்கு மூணு சம்சாரம் அப்படின்னாராம் அவர் இந்த உலகத்தில் உண்மையாகவே வேதாந்தம் பேசுகிறவங்களும் உண்டு உள்ளுக்குள்ளே வேறு மாதிரி இருந்துக்கிட்டு வெளியில் வேதாந்தம் பேசுகிறவங்களும் உண்டு ஒரு ஆள் இருந்தார் அவரு ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார் மகா கஞ்சன் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டார் எச்சில் கையன்னா ஈரகையை கூட உதற மாட்டார் அப்படிப்பட்ட மனுஷன் அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வந்துகிட்டு இருந்தார் வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார் ஒரு நாள் ரெண்டு நாள் இருப்பார் அப்புறம் போய்விடுவார் அந்த முனிவர் வர்றப்போல்லாம் இந்த ஆள் எழுந்திரிச்சு ஓடி போய் அவரை வரவேற்பான் ரொம்ப பெரிய வேதாந்தி மாதிரி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான் காயமே இது போய் வெறும் காற்றடைத்த பையும்மா தருமம் தலை காக்கும்மா பணம் என்ன சார் பணம் இன்னைக்கு ஒருத்தங்க கையில் இருக்கும் நாளைக்கு கையில் இருக்கும் எல்லாம் மாயம் எனக்கு தான் இன்னமும் இந்த சம்சார பந்தத்திலேருந்து விடுபடுறதுக்கு நேரம் வரலம்மா அந்த முனிவரும் இந்த ஆள் இப்படி சொல்கிறத கேட்ட உடனே ஏப்பா அப்படி சொல்கிறேன் இப்போ விட நீ சரின்னு சொல்லு உனக்கு தீட்சை கொடுத்து இதிலேருந்து விடுபடுற ஞானத்தை போதிக்கிறேன் பார் உடனே அந்த ஆள் என்ன சொல்லுவான் தெரியுமா ஐயோ சாமி இப்போ அது எப்படிங்க முடியும் பிள்ளைங்கள்லாம் சின்ன சிறுசுங்க அதுகளுக்கெல்லாம் ஒரு கல்யாணம் காட்சின்னு செஞ்சு கடமையை முடிச்சுட்டா நீங்கள் சொல்கிறபடி செஞ்சு விடலாம்மா சரி இன்னும் முனிவர் போயிடுவார் அடுத்த வருஷம் வருவார் இவன் வழக்கம் போல வேதாந்தம் பேசுவான் சரி தீட்சை கொடுக்குறேன் வாம்பார் பேரம்பத்தியை பார்க்கணும் கோர்ட்டில் கேஸ் ஒன்று இருக்குது அது முடியணும் அப்படின்னு தயங்க ஆரம்பிச்சிருவான் எல்லாம் சொல்லுவான் ஆனால் குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டான் ரொம்ப வருஷம் கழித்து மறுபடியும் ஒரு நாள் அந்த ஊருக்கு முனிவர் வந்தார் இவன் கடைக்கு வந்தார் அப்புறம் அங்கே கல்லாவில் நம்ம ஆள் இல்லை அவன் புள்ள தான் உட்காந்துருக்கிறான் அப்பாவை போலவே புள்ளையும் எழுந்திரிச்சு ஓடியாந்து முனிவரை வரவேற்றான் அப்பா எங்கேன்னு விசாரிச்சார் முனிவர் ஐயோ அதை ஏன் கேட்குறீங்க சாமி உங்ககிட்ட தீட்சை வாங்கி இந்த சம்சார பந்தத்திலேருந்து விடுதலை பெறணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் அது நிறைவேறாமலே போய் சேர்ந்துட்டார் போன மாதம் ஒரு நாள் திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னார் அவ்வளோதான் போட்டுன்னு போயிட்டார் அப்படின்னு புலம்புனான் பையன் இதை கேட்டதும் முனிவர் சிரிச்சாரான் அவன் எங்கடா போவான் உன் அப்பா எங்கேயும் போகலை இதான் வாழாட்டிக்கிட்டு உன் காலடியிலே இருந்துகிட்டு இருக்கான் பார் அப்படின்னு சொல்லி அங்கே நின்றுக்கிட்டு இருந்த ஒரு நாயை சுட்டி காட்டினாரான் என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டிருக்கான் பையன் உடனே முனிவர் அந்த நாயோட தலையில் ஒரு தட்டு தட்டி பேசுகிறா அப்படின்னாராம் உடனே அந்த நாய் வந்து வேதாந்தம் பேச ஆரம்பிச்சுட்டு தான் காயமே இது போய் வெறும் காற்றடைத்த பைய அப்படின்னு தான் முனிவர் சொன்னார் அடே இப்போவும் ஒன்றும் கேட்டு போல நீ விரும்புனா சொல்லு உனக்கு தீட்சை கொடுத்து என் பின்னாடியே அழைச்சிட்டு போயிடுறேன் அங்கே அழைச்சிட்டு போய் உனக்கு ஞானத்தை போதிக்கிறேன் வர்றியா அப்படின்னு கேட்டிருக்காரு உடனே அந்த நாய் சொல்லிச்சான் ஐயோ அதை ஏன் கேட்குறீங்க சாமி நான் உண்ணாமல் தின்னாமல் ஏராளமான சொத்து சேர்த்து வச்சிட்டேன் என் பிள்ளைங்க அதோட பெருமை தெரியாமல் ராத்திரி நேரம்லாம் கதவை திறந்து போட்டுட்டு தூங்கிடுவாங்க அதனால் இப்படி நாயாக பிறந்து ராத்திரி பாலாக சுற்றி சுற்றி வந்து காவல் காத்துக்கிட்டு கிடக்கிறேன் இப்போ எப்படி சாமி வர முடியும் அப்படின்னு தான் அறியாமையிலேயே சுகம் கண்டு இப்படி இருக்கிற ஆளுங்களுக்கு எப்படி விடுதலை கிடைக்கும் எப்போ விடுதலை கிடைக்கும் அப்படின்னு கேட்குறார் தசாவதானி திருக்குறள் பேராமையா அவர் கேட்குறது நியாயம் தானே இந்த காலத்து பையன் ஒருத்தன் அப்பா சொன்னான் அப்பா இன்றைக்கி நான் ஒரு ரூபா மிச்சப்படுத்தி விட்டேன் அப்படின்னு அப்படியா என்னடா பண்ணேன்னு கேட்டிருக்கார் அப்பா டவுன் பஸ்ஸில் ஏறாமல் அது பின்னாடியே ஓடியாந்தேன் ஒரு ரூபா மிச்சம் தானே அப்படின்றதான் அட பாவி ஒரு ஆட்டோ பின்னாடி ஓடியாந்துருந்தா பத்து ரூபா மிச்சமாக இருக்குமே வேஸ்ட்டு பண்ணிட்டியே அப்படின்னாராம் அந்த அப்பா கணவன் மனைவி அன்பாக இருக்கணும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணும் விட்டு கொடுக்குற மனப்பான்மை வேணும் அதுதான் ஒரு நல்ல குடும்பம் இன்னைக்கு பல குடும்பங்களில் அர்த்தமில்லாத சண்டைகள் தான் அதிகம் கிராமப்புறங்களில் வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவாங்க ஒரு ஊரில் ஒரு ஆள் இருந்தான் வேலை வெட்டு இல்லாமல் சும்மாவே இருந்தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம் மனைவி வந்து சேர்ந்தா சும்மாவே உட்காந்துருக்குறியே ஏதாவது சம்பாதிக்கிற வழியை பாரு இருக்கா அதுக்கு தான் யோசனை பண்ணிகிட்ருக்கிறேன் ஒரு அருமையான ஐடியா அப்படின்னாண்ணா என்ன அது சொல்லு அப்படின்ட்டுருக்காக ஒரு ஆட்டு குட்டி வாங்க போறேன் இருக்கான் அதை வாங்கி என்ன பண்ண போகிறேன்னா அந்த குட்டி வளரும் பெருசாகும் அதுக்கப்புறம் அது நிறைய குட்டி போடும் இருக்கான் சரி அப்புறம் அப்புறம் என்ன அதையெல்லாம் சந்தையில் கொண்டுட்டு போய் விற்றுவிட்டு அந்த காசுக்கு ஒரு எருவு மாடு வாங்கலாம் சரி அது இதுக்கு எருவு மாடு நிறைய பால் கொடுக்கும் அதை கொண்டுட்டு போய் பால் பண்ணையில் கொடுப்பேன் அல்லது நானே விற்றுருவேன் கை நிறையா காசு கிடைக்கும் அதுக்கப்புறம் ஒரு பசு மாடு வாங்குவேன் பாலையும் விற்கலாம் நாமளும் காவி போட்டு சாப்பிட்லாம் இப்படிலாம் சொல்லியிருக்கான் அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சா அடுத்த தெருவில் இருக்கிற எங்கள் அம்மா வீட்டுக்கும் கொஞ்சம் பால் கொடுத்து அனுப்பலாம் அப்படின்ட்டுருக்கான் அந்த பொண்ணு இந்த இடத்துல கணவனுக்கு கோவம் வந்துட்டது அது எப்படி உங்கள் அம்மா வீட்டுக்கு எது கொடுக்கணும் அதெல்லாம் முடியாதுன்றிருக்கான் இந்த இடத்துல சண்டை ஆரம்பமாயிட்டுது கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் சத்தம் போட ஆரம்பிச்சுட்டாங்க கடுமையான சண்டை நடக்கிறத பக்கத்து வீட்டுக்காரன் காதில் வாங்கினான் அவன் ஓடியாந்தான் தான் அவனுக்கு தெரியும் வாங்காத மாட்டுக்காக இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கங்கிறது அவனுக்கு புரியும் அவன் ஓடி வந்து சொன்னான் ஏன்டா உன்னோட பசு மாட்டை ஒழுங்காக கட்டி போட முடியாதான் இருக்கான் என்னடான் சொல்கிறேன்னா இவன் உன் மாடு என் தோட்டத்தில் வந்து மேய்ஞ்சு விட்டுது பயிரெலாம் நாசமாயிட்டுது பத்தாயிரம் ரூபா அளவுக்கு சேதம் அதை வாங்கிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன் குடுறா பத்தாயிரம்னு நானும் இவன் அரண்டு போயிட்டான் அப்புறம் சொன்னாண்டே நான் இன்னும் மாடே வாங்கலையே அதுக்குள்ளே அது வந்து எப்படா உன் தோட்டத்தில் மேயும் என்னடா உளறேன்னு இருக்கான் நீ தாண்டா இப்போ உளறிக்கிட்டு இருக்க மாடே வாங்கலை அதுக்குள்ளே எப்படிடா வந்து உன்னுடைய மனைவி அவங்க அம்மா வீட்டுக்கு பால் கொடுத்து அனுப்ப முடியும் அப்படின்னு அவன் கேட்டானான் நம்மளுக்கு தான் புத்தி வந்துதான் அர்த்தமே இல்லாத சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டானான் இது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிற ஒரு கதை சண்டையில் தான் அர்த்தம் இல்லையே தவிர கதையில் அர்த்தம் உண்டு அதாவது இல்லாத விஷயங்களுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இல்லறத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்கிற மனிதர்கள் இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க ஒருத்தன் தன்னுடைய மனைவிய பத்தி மாமனார்கிட்ட புகார் சொன்னானா மாமா உங்க பொண்ணும் அர்த்தம் இல்லாத சண்டை போடுறா எதுக்கு எடுத்தாலும் எடுத்துறிஞ்சு பேசுறா அப்படின்ட்டு இருக்கான் நீ எப்படி மாப்பிள்ளை அதை சமாளிக்கிற அப்படின்னு கேட்டிருக்காரு அவரு அவ எடுத்தது என் மேலப்படாம ஒதுங்கி நின்னுக்குறேன் அப்படின்னு நானா இவன் ஒரு ஆளு வேகமா நடந்து போயிட்டு இருந்தான் அவன் வேகமாக நடக்கிறதுக்கு காரணம் வெயில் காலம் காலில் செருப்பு இல்லை மணல் பாதை அதுதான் வேகம் காலில் செருப்பும் இல்லாமல் கையில் கொடையும் இல்லாமல் அந்த ஆள் வெயிலில் நடந்து போய்கிட்ருக்கிறான் அந்த சமயத்தில் இன்னொருத்தன் குதிரை மேலே ஏறி அந்த வழியாக வந்துகிட்டு இருக்கிறான் அவன் காலில் செருப்பும் இருந்தது கையில் கொடையும் இருந்தது நடந்து இருந்தவன் அந்த குதிரை சாமியை பார்த்து கேட்டான் ஐயா நீங்களும் குதிரை மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு அந்த செருப்பு என்னத்துக்கு அதை எனக்கு கொடுத்து உதவலாமே அப்படின்னா குதிரை மேலே உட்காந்துருந்தவன் யோசனை பண்ணி பார்த்தான் இவன் சொல்கிறது நியாயம்தானே அப்படின்னு சொல்லி தன்னுடைய செருப்பை கழட்டி அந்த வழிப்போக்கனுக்கு கொடுத்துட்டான் ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு சொல்லி இவன் அதை வாங்கி காலில் மாட்டிக்கிட்டான் அதுக்கப்புறம் மறுபடியும் இவன் ஆரம்பித்தான் ஐயா நீங்கள் வந்து குதிரையில் போகிறதுனால போக வேண்டிய இடத்துக்கு வேகமாக போய் சேர்ந்துருவீங்க அதனால் உங்கள் கையில் அந்த கொடை என்னத்துக்கு நான் நடந்து போயிட்டுருக்குறவன் ரொம்ப நேரம் நடக்க வேண்டியிருக்கும் இந்த வெயில்ல அதனால் அந்த கொடையையும் எனக்கு கொடுங்களேன் அப்படின்னா குதிரை வீரன் யோசனை பண்ணி பார்த்தான் இதுவும் நியாயம் தானே அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு உடனே இறக்கப்பட்டு தன் காலில் இருந்த செருப்பை கொடுத்தது மாதிரியே தன் கையில் இருந்த கொடையையும் இவன் கொடுத்துட்டான் அதுக்கப்புறம் நிம்மதியாக புறப்பட்டான் இப்போ மறுபடியும் கை தட்டி அவனை நிறுத்தினான் கீழே நின்றுட்டு இருந்தவன் என்னப்பா ஏன் என்ன நிறுத்துனேன் என்ன ஏதாவது வேணுமா உனக்கு அப்படின்னா குதிரையில இருந்தவன் இவன் மெதுவாக வாயை திறந்து அந்த குதிரையையும் என்கிட்ட கொடுத்துருங்களேன் என்ன அந்த குதிரை வீரன் இப்போ ஒரு கணம் யோசனை பண்ணி பார்த்தான் உடனே என்ன பண்ணான் தெரியுமா தன்கிட்ட இருந்த குதிரை சவுக்கை எடுத்தான் குதிரை சவுக்கால் அந்த ஆளை வாங்குவாங்கன்னு வீசி தள்ளிவிட்டான் இவ்வளவு சவுக்கடியும் வாங்கிக்கிட்டு இந்த ஆள் என்ன பண்ணான் தெரியுமா சிரிக்கிறான் அடி வாங்கிட்டு யாராவது சிரிப்பாங்களா குதிரை வீரனுக்கு ஒன்றும் புரியல என்னப்பா அது ஏன் இப்படி அடி வாங்கிட்டு இப்படி சிரிக்கிறியே அப்படின்னு கேட்டான் இப்ப அந்த வழிபோக்கம் சொல்றான் ஐயா நான் இப்படி சிரிக்கிறதுக்கு காரணம் இருக்குது இப்படி குதிரை கேட்டு உங்ககிட்ட அடி வாங்கலேன்னு வச்சுக்கோங்க என் உயிர் உள்ள வரைக்கும் மனசில் ஒரு தவிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் செருப்பையும் கொடையையும் கேட்ட உடனே கொடுத்தவன் குதிரையையும் கேட்டிருந்தா கொடுத்துருப்பானோ அப்படிங்கிற பேராசையில் ஏங்கிக்கிட்டே இருந்திருப்பேன் இப்போ உங்ககிட்ட அடிவாங்கின பிறகு என்னுடைய அந்த சந்தேகம் தீர்ந்து போச்சு என்னுடைய ஆசைக்கு எல்லை எது அப்படிங்கிறத எனக்கு புரிஞ்சுட்டுது அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் நடக்க ஆரம்பிச்சுட்டானான் ஆசைக்கும் எல்லை உண்டு அப்படிங்கிறத விளக்கறதுக்காக வாரியார் சுவாமிகள் சொல்ற கதை இது இந்த காலத்துலேயும் ஒருத்தன் அது மாதிரி குடை செருப்போட குதிரையில போய்கிட்டு இருந்தான் எதிரில் நடந்து வந்தவன் ஐயா உங்க கொடையை எனக்கு கொடுங்களேன்னு கேட்டான் உடனே அவன் குதிரையிலேருந்து கீழே குதிச்சு அவனை சாட்டையால் அடிக்க ஆரம்பிச்சிட்டான் இன்னொருத்தர் அந்த வழியா வந்தவர் இதை பார்த்தார் ஏன்பா அவன் கேட்டான் உன்னால முடியல என்ன இல்லைன்னு சொல்லிட வேண்டியது தானே அதுக்காக ஏன் இப்படி அவனை போட்டு அடிக்கிறேன்னு கேட்டார் உங்களுக்கு விவரம் புரியாது சார் காலம் ரொம்ப கெட்டு போச்சு கேட்டதை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க இந்த குதிரையே என்னோடது அவன் திருடிக்கிட்டு போறான் அப்படின்னு என் பேர்ல புகார் கொடுக்க ஆரம்பிச்சிருவான் சார் அப்படின்னா அதே எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னு கேட்டார் அவர் ஏற்கனவே அது மாதிரி ஒருத்தன் பேர்ல புகார் கொடுத்துட்டு தான் இந்த குதிரையை நான் தள்ளிட்டு வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னார் ஒரு திருடன் ஒரு வீட்டுல போய் திருடணும்னு திட்டம் போட்டான் இருட்டுனதும் போய் திருடணும் ஆனா ராத்திரி ஆனா வாசல் கதவை சாத்தி உள் பக்கம் தாழ் போட்டுருவாங்களே என்ன பண்றது எப்படி வீட்டுக்குள்ள போறது இவன் யோசனை பண்ண ஒரு முடிவுக்கு வந்தான் சரி பகல் நேரத்திலேயே யாருக்கும் தெரியாம இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவோம் அங்க போய் எங்கயாவது ஒளிஞ்சிக்குவோம் இருட்டுற வரைக்கும் பேசாம இருப்போம் ராத்திரி எல்லாரும் தூவனத்துக்கு அப்புறம் நைசா போய் பீரோவை திறந்து இருக்கிறது பூரா எடுத்துக்கிட்டு ஓடியா இருந்துடலாம் அப்படின்னு திட்டம் போட்டான் அதே மாதிரி ஒரு நாள் மத்தியானத்துக்கு மேல அந்த வீட்டுக்காரன் இங்கேயோ வெளியில புறப்பட்டு போனான் வீட்டுக்கார அம்மா அடுப்பங்கரையில என்னமோ சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க திருடம் பார்த்தான் இதுதான் சமயம்னு அந்த வீட்டு உள்ள மேதுவா நுழைஞ்சிட்டான் எங்க ஒழியலாம்னு பார்த்தா வலது பக்கம் ஒரு ரூம் இருந்தது அங்க போனா அங்க ஒரு படுக்கை அறை அங்க ஒரு பெரிய கட்டில் இருந்தது அதுக்கு அடியில போய் பதுங்கிட்டான் இருட்டுனது நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் அது வரைக்கும் பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசாம வாய மூடிட்டு கம்முன்னு இருக்கிறான் ரொம்ப நேரம் கழிச்சு வெளியில போயிருந்த வீட்டுக்காரன் திரும்பி வந்தான் சாப்பிட்டான் லைட்டை நிறுத்தி விட்டு படுத்துட்டான் அந்த அம்மாவும் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து படுத்துட்டாங்க நடு ராத்திரி விடி விளக்கு லேசா எரிஞ்சுகிட்டு இருக்கு வீட்டுக்காரன் லேசா கண்ணை முடிச்சான் கட்லுக்கு நேரம் எதிரில ஒரு கண்ணாடி அதுல பாக்குறான் கட்லுக்கு கீழே ஒரு திருடம் ஒளிஞ்சிருக்கிறது தெரிஞ்சு போச்சு உடனே அவன் திருடன் திருடன்னு சத்தம் போடல யோசனை பண்ணான் மேஜையில இருக்கிற கத்தி எடுத்து கையில வச்சுமா அப்படின்னு யோசனை பண்ண இந்த சந்தர்ப்பத்துல கத்திய உபயோகப்படுத்துறத விட புத்திய உபயோகப்படுத்துறதுதான் சாமர்த்தியம் அப்படின்னு நினைச்சான் உடனே அது பிரகாரம் செயல்பட ஆரம்பிச்சிட்டான் என்ன பண்ணான் தெரியுமா எதையும் வெளியில காட்டிக்காம ரொம்ப சர்வசாதாரணமா தன்னுடைய மனைவி கிட்ட பேச ஆரம்பிச்சான் மனைவியும் புத்திசாலி அதனால அவங்களுக்கு தெரியும் அவங்கள வீட்டுக்காரர் கேட்ட கேள்விக்கு பொருத்தமா பதில் சொல்ல ஆரம்பிச்சாங்க இவன் கேட்டான் இந்த பாரு நமக்கு வந்து குழந்தை பிறந்தா அதுக்கு வந்து கிருஷ்ணமூர்த்தின்னு தான் பேர் வைக்கணும் அப்படின்னா அதெல்லாம் முடியாது ஆம்பளை பிள்ளையா இருந்தா ஏகாம்பரம் பொம்பளை பிள்ளையா இருந்தா பங்கஜவல்லி இதுதான் அவங்க மாமனார் மாமியார் பேர் அதான் வைக்கணும் அந்த அம்மா அதெல்லாம் முடியாது நான் முடிவு பண்ணிவிட்டேன் கிருஷ்ணமூர்த்தின்னு கத்தனா அவன் இல்ல ஏகாம்பரம் பங்கஜவல்லி இந்த அம்மா வாதமூர்த்தி போச்சு கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தின்னா அவன் ஏகாம்பரம் பங்கஜவல்லி ஏகாம்பரம் பங்கஜவல்லினு இவங்க கத்துறாங்க ஒரே சத்தமா போச்சு இதை கேட்டதும் பக்கத்து வீட்டுல இருந்தவங்க எழுத்த வீட்டுல இருந்தவங்க எல்லாம் எழுந்திரிச்சு ஓடி வந்து இவங்க வீட்டு கதவை தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க தட தடன்னு இவன் சாவகாசமா எழுந்திரிச்சு போய் கதவை திறந்தான் என்னங்க இந்த ராத்திரி வேலையில எங்களை எல்லாம் ஏன் கூப்பிட்டீங்க யாருக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க கேட்டது யாருன்னா பக்கத்து வீட்டு கிருஷ்ணமூர்த்தி எழுத்த வீட்டு ஏகாம்புரம் பங்கஜவல்லி எல்லாரும் அதனால உங்கள கூப்பிடலீங்க குழந்தைக்கு பேர் வைக்கிறது சம்பந்தமா சண்டை அதுதான் விஷயம் வேணும்னா வைக்கிறதுனா கட்டிலுக்கு அடியில ஒழிஞ்சிட்டு கேட்டு பாருங்க அவன்தான் சாட்சி அப்படிங்கிறான் அந்த ஆள் உடனே எல்லாரும் விஷயத்த புரிஞ்சுகிட்டு திருடனை புடிச்சு போலீஸ்ல புடிச்சிட்டாங்களாம் நெருக்கடியான நேரங்கள்ல பதறாம புத்திசாலித்தனமா செயல்படணும்ங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கதை புத்திசாலித்தனமா செயல்படுற ஒரு குடும்ப தலைவி இருக்காங்க அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா எல்லாரும் ராத்திரியான வீட்டை உள் பக்கமா போட்டி விட்டு தானே படுப்பாங்க ஆனா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டை வெளிப்பக்கமா ஒரு பூட்டு போட்டு பூட்டி விடுவாங்க எழுத்த வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லி தினமும் இப்படி விட சொல்றது பழக்கம் ஏங்க அப்படி செய்றீங்க திருடம் சுலபமா உள்ளே வந்துடப்படாதுங்கறதுக்காகவா அப்படின்னு கேட்டாங்க இல்லீங்க சுலபமா வெளியில போயிடப்படாதுங்கிறதுக்காக அப்படின்னாங்க என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க ஆமாங்க இவருக்கு அந்த பழக்கம் உண்டு அப்படின்னு தன்னுடைய வீட்டுக்காரரை காட்டினாங்க பக்கத்து வீடுகள் பத்திரமா தன்னுடைய வீட்டை பூட்டு வைக்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே பத்திரிகை வர்ற செய்திகளை கூட நகைச்சுவை சொல்றது உண்டு அதாவது அதை வானொலியில் அனுமதிக்க மாட்டாங்க சில விஷயங்களை அது சின்னாருக்கு கௌரவ குறைச்சல் அது வேடிக்கை கலந்து நகைச்சுவோடு சொல்லும்போது அதை அனுமதிச்சிருவாங்க அப்ப அந்த விசாரணை கமிஷன் அது நிறைய நடந்துகிட்டு இருந்தது டெல்லியில இருந்து அமலாக்கப் பிரிவு அதிகாரிகள்லாம் வராங்க போறாங்கன்னு பத்திரிகையில அமர்க்கலப்பட்ட இடம் அந்த நேரம் வந்து நான் ஒரு ரேடியோவில் ஒரு செய்தியை தயார் பண்றோம் அப்ப என்ன பண்ணேன்னா இது மாதிரி அந்த பத்திரிகை செய்தியை வச்சுக்கிட்டே ஒரு செய்தி சொன்னோம் இன்று ஒரு தகவல்னு சொல்லி ஒருத்த வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆள் அவன் திடீர்னு வந்து கோடிஸ்வரன் ஆயிட்டான் நேற்று வரைக்கும் சாதாரணமா இருந்தா இன்னைக்கு கோடிஸ்வரன் ஆயிட்டான் டெல்லியில இருந்து ரெண்டு அதிகாரிகள் வராங்க எப்படி அவன் பணம் சேர்த்தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவனை கூப்பிட்டு ரெண்டு அதிகாரிகளும் எப்படிடா பணம் சேர்த்த நான் ஒண்ணும் தப்பான வழியில பணம் சேர்க்கல சார் நான் வந்து பந்தயம் கட்டியே பணக்காரன் ஆயிட்டேன் பந்தயம் கட்டியே எப்படிடா பணக்காரன் ஆக முடியும் அப்படின்னா நீங்க நம்புங்க சார் நான் பந்தயம் கட்டி தான் பணக்காரன் தப்பான வழியில் சேரல சார் பந்தயம் கட்டி எவ்வளோ கோடி சொன்னானு அப்படின்னா நாங்க நம்ப முடியாதுன்னு விசாரிக்க வந்தவன் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு பந்தயம் கட்டட்டோமான் இருக்கான் விசாரிக்க வந்தவன்ட்டியே என்னடா பந்தயம் அப்படின்னா ஒண்ணும் சார் இது என் கண்ணு இது என் பல்லு என் கண்ணு என் பல்லாலேயே கடிக்கிறேன் எவ்வளவு பந்தயம் விசாரிக்க வந்தவன் நூறுரூவா எடுத்து வச்சான் இதை ப்ரூவ் பண்றான்னு அப்படியே கண்ணை எடுத்துட்டான் அது பலிங்க கண்ணு ஏற்கனவே ஒரு கண்ணு பலங்கி கண்ணை வச்சுனா எடுத்து கடிச்சு விட்டான் இது விசாரிக்க வந்தாலும் நூறு ரூபாய் விட்டுட்டு நிற்கிறான் எப்படி பணம் சேர்த்தான்னு வந்தவன் உடனே இன்னொருத்தான் ஏ இவன்ட்ட என்னடா பேச்சு கொடுக்காதான் நம்ம பணம் தான் அங்கே போயிட்டு இருக்கு உனக்கு விசாரிக்க தெரியல போடா நான் விசாரிக்கிறேன்னு அடுத்த வந்தான் அது நீ ஒழுங்கா சொல்றேன் எப்படிடா பணம் சேர்த்தேன் சார் நீங்க கொஞ்சம் புத்திசாலியா தெரியுது அவரை விட நீங்களா அதை நம்புங்க சார் பந்தயம் கட்டி தான் பணம் சேர்த்தேன் நான் நம்ப முடியாது அப்படின்னா உங்ககிட்ட இன்னொரு பந்தயம் கட்டட்டுமா அப்படின்றான் வேண்டாம் அவனை ஏமாத்தி விட்டேன் ஆனால வேண்டான்றான் இல்ல சார் அவரு ஏமாந்தது பொய் கண்ணு பளிங்கு கண்ணு தெரியாது ஏமாந்துட்டார் இப்போ உங்ககிட்ட பந்தயம் கட்டது கண்ணு இந்த பக்கம் பளிங்க கண் கிடையாது கண்ணு இதை பல்லால கடிக்கிறேன் அப்படின்னா அவன் ஒரு நூறு ரூபாய் எடுத்து வச்சான் இவன் அப்படியே பல்சட்டை கேட்டான் தனியா அப்படியே கடிச்சு விட்டான் அதையும் விட்டுட்டான் இவன் உடனே ரெண்டு பேரும் ஏய் இவன்ட்ட பேச பேச நம்ம பணம் தான் அவன்கிட்ட போயிட்டு இருக்கு இவன் எப்படி பணம் சேர்த்தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு டெல்லியில இருந்து வந்திருக்கான் இவன் மேற்கொண்டு பேசாத பேச பேச பந்தயம் கட்டுவான் திரும்பி போறதுக்கு ரயிலுக்கு டிக்கெட்டு சரியா இருக்கா பாடுறான்றான் அவன் கரெக்டா இன்னி பார்த்து கரெக்டா இருக்கப்பா மேற்கொண்டு பேசாத அவன்கிட்ட நம்ம போடுவோம் போய் நம்ம அதிகாரிகிட்ட சொல்லிருவோம்னு சொல்லி போயிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை போயிட்டாங்க போய் டெல்லியில பெரிய அதிகாரிகிட்ட போய் சார் அவன்கிட்ட வந்து விசாரிச்சு பார்த்தோம் சார் தமிழ்நாட்டில் பந்தியம் கட்டி தான் பணம் சேர்த்தேன்னு சாதிக்கிறான் எங்ககிட்ட ஒரு இரநூறுவாய் வாங்கிட்டான் சார் அப்படின்னு அவருக்கு கோவம் வந்துட்டது இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி இதுக்காக நீங்க இருக்கீங்க எத்தனை பேர் இருக்கீங்க உங்களை மாதிரி ஜூனியர் ஆபீசர்ஸ் நம்ம ஆபீஸ்ல இந்தியா பூரா விசாரிக்கிறதுக்கு அப்படின்னா முப்பது பேர் இருக்கும் சார் முப்பது பேருக்கு அனுபவம் பத்தாது நான் தலைமை அதிகாரி அனுபவம் ஜாஸ்தி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் எப்படி ஒருத்தரை விசாரிக்கிறதுன்னு முப்பது பேர் ஒரு ரூம்ல வந்து உட்காருங்க ஒரு ஆள் போய் அந்த ஆள் தமிழ்நாட்டில இருந்து நீங்க கூப்பிட்டுட்டு வா வர்ற வரைக்கும் அவன்கிட்ட பேசாதீங்க பந்தயம் கட்டுவான் மெதுவாக கொண்டு வந்து நிறுத்த அப்படின்னா ஒரு ஆள் வந்து ஸ்பெஷலா கூப்பிட்டு போட்டான் இது மாதிரி மேடையில நிறுத்திவிட்டு ஒரு தலைமை அதிகாரி முப்பது ஜூனியர் அதிகாரிகள் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கிறார் இவனை பார்த்து ஏய் ஒழுங்கா சொல்லு எப்படி பணம் சேர்த்தேன் நான் இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி என்கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா உன்னை ஆக்கிடுவேன் அல்லது தண்டனையை குறைப்பேன் அந்த அதிகாரம்லாம் என்கிட்ட உண்டு ஒழுங்கா சொல்லு அப்படிங்க சார் நீங்க இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி அனுபவம் ஜாஸ்தி நீங்களாவது நம்புங்க சார் நான் பந்தயம் கட்டி தான் பணம் சேர்த்தேங்கிறேன் அங்கேயும் இங்கேயே வந்து இப்படி சாதிக்கிறேன் உன்னை நம்ப முடியாதரா அப்படின்னா உங்ககிட்ட ஒரு பந்தயம் நான் அவர்கிட்ட போய் வேணா என்னால ஏமாத்திக்கிட்டேன் இல்ல சார் அவங்க ஏமாந்தது என் உடம்ப பத்தின ரகசியம் என் கண்ணு பளிங்கு கண்ணுன்னு தெரியாது நான் பல்சட்டு கட்டியிருந்தது தெரியாது ஏமாந்துட்டாங்க இப்ப நான் உங்ககிட்ட கட்டுற பந்தயம் உங்க உடம்பை பத்தின ரகசியம் என் உடம்புல என்னடா ரகசியம் முதுல உங்க முதுவுல ஒரு அகலத்துக்கு கருப்பா ஒரு மச்சம் இருக்கு உண்டா இல்லையானா இல்லன்னு தெரியும் அவருக்கு இல்லடா நேத்து வரைக்கும் இல்ல சார் இப்ப இருக்குது மச்சம் அப்படின்னா உடனே நூறு ரூபாய் எடுத்து வச்சார் அவர் தலைமை அதிகாரி ஒரு நூறுரூவா வச்சு சட்டையை கட்டி காட்டுறாரு மச்சம் இல்லை இவன் தோத்துட்டான் இருந்து போனவன் உடனே இரநூறுபா எடுத்து வச்சுக்கிட்டு தோழர்களை இப்படி தான் ஒருத்தரை விசாரிக்கணும் என்கிட்ட ஏமாந்துட்டான் பாருங்க துருவி துருவி விசாரிக்கிறதுன்னு சொல்றாங்களே இதுதான் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாரு அப்போ இவன் எதுவும் ஆரம்பித்தானே சார் இந்த பந்தயத்தில் உங்களுக்கு இரநூறுவா லாபம் ஆனால் இதே பந்தயத்தில் எனக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரூவா லாபம் சார் ஏ என்னடா பண்ணேன் அப்படின்னு கேட்டிருக்காரு உங்களுக்கு தெரியாமல் இந்த முப்பது பேருக்கிட்டையும் தனித்தனியாக ஒரு பந்தயம் கட்டியிருக்கேன் முப்ப முப்ப என்னடா பந்தேங்க ஒண்ணும் இல்ல சார் உங்க எல்லாரும் முன்னாடியும் உங்க அதிகாரியை சட்டையை கேட்ட வைக்கிறேன் போயிட்டு தான் எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஆகும் அவர் பார்த்தா அதிர்ச்சி ஆயிட்டாரு தலைமையா சார் நீங்க போங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை கொண்டு போய் சாரை கொண்டு போய் மரியாதையா பக்கத்து ரூம்ல விட்டுவாங்க இனிமேல் அவர்கிட்ட யாரும் பேசாதீங்க பேசாதீங்க வாங்கன்னு சொல்லி விட்டு அதுக்கப்புறம் தோழர்களே இவர் பேச ஆரம்பிச்சாரு தோழர்களே இனிமே யாரும் தமிழ்நாட்டு பக்கம் விசாரிக்க போவாதீங்க நீங்க இங்க யாராவது போறதுன்னா மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் இப்படி எத்தனையோ பிரதேசம் இருக்கு போயிட்டு வாங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் போவாதீங்க என்ன அங்க போனா நம்ம பணத்துக்கு ஆபத்து வந்துருது அப்படின்னு சொன்னாருன்னு இதை இந்த கதையே ரேடியோவில் சொன்னேன் இந்த கதையை உண்மை சம்பவமா சொன்னா அனுமதிச்சிருக்க மாட்டாங்க இந்த நகைச்சுவைக்கு உள்ள மரியாதை என்னன்னா அது ஒரு கதை மாதிரி உண்டு பண்ணி இப்படி சொன்னதும் இதுல என்ன என்னுடைய விசேஷம்னா இந்த ஸ்கிரிப்டை வாங்கிட்டு வர சொல்லி மந்திரியினுடைய பியை வந்தார் ஒரு மந்திரி அப்ப இருந்தவர் அவர் பி அடிக்கடி வருவார் வந்து இந்த போன நேரத்து முந்தா நாளில் ரேடியோவில் சொன்ன அந்த இன்னொரு தகவல் காப்பி ஒன்று வாங்கிட்டு வா அப்படி அப்படின்னு கூப்பிடுவார் மேடையில பேசுறதுக்கு எங்களுக்கு தேவை உபயோகப்படும் கேட்பாரு அவரே இந்த நிகழ்ச்சி வந்தப்போ உடனே அன்னைக்கு இன்னைக்கு காலையில சொன்னீங்களே சார் மந்திரி கேட்கிறார் மேடையில உடனே நான் அப்பதான் ஆச்சரியப்பட்டேன் பாருங்க இந்த உள்ள மரியாதை அவரே கேட்கிறார் சொல்லப்பட்டதே அவரை பத்தி தான் தெரியாம அவரே எப்படி சொல்ற அதுதான் உள்ள மரியாதைங்கிறது அது யார பத்தி சொல்றோமோ அவருக்கு தெரியாம கூட சொல்லலாம் அதை அப்படி இது உண்மையில நடந்த சம்பவம் அந்த மந்திரி அந்த அமைச்சர் இப்ப இல்ல உயிரோடு எல்லாம் இருந்து வாங்கிட்டு இருந்தேன்